குலதெய்வம் தெரியாதவர்கள் அதனை எப்படி கண்டுபிடிக்க வேண்டும் தெரியுமா? இதை ஆர்டர் செய்ய வேண்டும் என்றால் கமெண்ட்ல ஆர்டர் என்று சொல்லவும். இதை பற்றிய டீடைல்ஸ் வேண்டும் என்றால் டீடைல்ஸ் என்று சொல்லவும். முருகன் Products வாங்க வேண்டும் என்றால் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஐந்து மூன்று நான்கு எட்டு என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யவும். தலைவாசல் காலிலும் பூஜை அறையிலும் தான் தன் குல மக்களை காக்க குல தெய்வம் வாசம் செய்கிறது. குலதெய்வம் தெரியாதவர்கள் தங்கள் குல தெய்வத்தை தெரிந்து கொள்ள வெள்ளிக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் வீட்டின் தலைவாசல் காலிலும் வீட்டின் பூஜை அறையிலும் மஞ்சள் குங்குமத்தை அவரவர் குலவழக்கத்தின்படி வைத்து வணங்கி வாசனை மலர்களை தூவி கற்பூர தீப ஆராதனை காட்டி, எங்கள் குலதெய்வமே, நீ இருக்கும் இடம் எங்களுக்கு தெரிய வேண்டும், உன்னை நாங்கள் அறிய வேண்டும், எங்களுக்கு உன் அருள் வேண்டும், நம் குலத்தை காக்கவா என்று மனதால் வேண்டினாலே நிச்சயம் ஒரு நாள் உங்கள் குல தெய்வம் பற்றிய விபரம் யார் மூலமாவது கிடைக்கும். அல்லது உங்கள் கனவில் அந்த தெய்வமே வந்து நான் தான் உங்கள் குல தெய்வம் என்று சொல்லும். இதனை தவிர ஜாதகத்தின் மூலமாகவும் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். ஒருவரது ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தினை வைத்து குலதெய்வம் அறியலாம் என சொல்லப்படுகிறது. ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் பாருங்கள். ஐந்தில் சூரியன் இருந்தால் சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வம் குலதெய்வம் என்பதாக சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். சந்திரன் இருந்தால் சாந்த சுரூப சக்தி வடிவ அம்மன் குலதெய்வமாக இருக்கிறாள் என்று அர்த்தம். செவ்வாய் இருந்தால் முருகப்பெருமான் குலதெய்வம் என்றும் மற்றும் சக்தி வடிவான அம்மன் தெய்வங்கள் குலதெய்வம் என்றும், புதன் இருந்தால் மகாவிஷ்ணு தொடர்புடைய ஆலயம் குலதெய்வ கோயில் என்றும் சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். குரு பகவான் இருந்தால் சித்தர்கள் ஞானிகள் தொடர்புடைய ஆலயங்கள், சுக்கிரன் இருந்தால் மகாலட்சுமி பெருமாள் தொடர்பான ஆலயங்கள், சனி பகவான் இருந்தால் எல்லை தெய்வங்கள் ஐயனார் ஐயப்பன், ராகு இருந்தால் இரத்தபலி கேட்கும் தெய்வங்கள், உக்கிரமான பெண் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் முதலான தெய்வங்களில் ஒன்று குலதெய்வமாக நம்மை வழிநடத்துகிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். கேது இருந்தால் எல்லை பெண் தெய்வங்கள், கூரை கூட இல்லாத வெட்ட வெளியில் உள்ள தெய்வங்கள், ஊருக்காக தியாகம் செய்து சாமியாக மாறியவர்கள், சித்தர் பீடங்கள், ஜீவ சமாதி அடங்கிய ஆலயங்கள் குலதெய்வ தலமாக இருக்கும். இந்த தகவல்கள் அனைத்தும் ஜாதகத்தின் மூலம் குலதெய்வத்தினை அறிந்து கொள்வதற்காக அடிப்படையான ஒன்று. ஜாதகத்தின் மூலம் துல்லியமாக உங்கள் குலதெய்வம் பற்றி தெரிந்து கொள்ள ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி தெரிந்து கொள்ளுங்கள்.